அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபியுடைய மிம்பர்ல ஏறி அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, தோழர்களே, உங்கள யாரு முகமது நபியை வணங்குனீங்களோ அவங்க தெரிஞ்சுக்கோங்க நபி மௌத்தாயிட்டாங்க. இன்னும் யார் அல்லாஹ்வை வணங்குனீங்களோ அவங்க தெரிஞ்சுக்கோங்க அல்லாஹ் என்றென்றும் உயிரோடு இருக்கிறவன், அவனுக்கு மரணமே கிடையாதுன்னு சொன்னாங்க. அதுக்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு வசனத்தை ஓதுனாங்க. அது உஹது போறப்ப இறக்கப்பட்டுச்சு. உஹதுல முஸ்லிம்கள் ரொம்பவே கஷ்டமான சூழ்நிலையில இருந்தாங்க. சில எதிரிகள் மசத் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவை ஷஹீத் ஆக்கிட்டாங்க. அதுக்கு பிறகு போருக்கு இடையிலேயே முகமது நபி கொல்லப்பட்டுட்டாங்கன்னு வதந்தி பரவுச்சு. ஏன்னா மசத் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹுவுடைய முகம் நபியுடைய முகத்தோட ரொம்பவே ஒத்து இருந்துச்சு. உஹது போர் ஜிஹாதுக்கு மூணு வருஷத்துக்கு பிறகு நடந்துச்சு. இந்த மூணு வருஷத்துல முஸ்லிம்கள் நபியோட அவ்வளோ இணக்கமாகிட்டாங்க. நபி கொல்லப்பட்டுட்டாங்கன்னு கேள்விப்பட்டதும் முஸ்லிம்கள் அவங்களோட தைரியத்தையே இழந்துட்டாங்க. சில சஹாபாக்கள் போர்க்களத்திலே உட்கார்ந்து அழ ஆரம்பிச்சுட்டாங்க. முஸ்லிம்கள் போரையே கைவிடும் நிலைமைக்கு வந்துட்டாங்க. அந்த டைம்ல அல்லாஹ் குரான் வசனத்தை இறக்குனா, முகம்மது வெறும் இறை தூதர் தான், இதற்கு முன்னாடி வந்த நபிமார்கள் இறந்துட்டாங்க. முகமது கொல்லப்பட்டாலோ அல்லது இறந்துட்டாலோ நீங்க இஸ்லாத்துல இருந்து திரும்பிடுவீங்களா? அப்படி யார் திரும்புறாங்களோ அவர் அல்லாஹ்வுக்கு எந்த தீங்கும் செய்ய முடியாது. அல்லாஹ் நன்றி உள்ளவங்களுக்கு நற்கூலியை வழங்குவான். இந்த வசனத்தை ஓதி காட்டுனதும் நபித்தோழர்கள் தங்களுடைய நிலையை உணர்ந்தாங்க. இந்த வசனத்தை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு முஸ்லிம்கள் முன்னாடி சொன்னதும் மிக உறுதியான பலமான உடலமைப்பை பெற்ற உமர் ரலியல்லாஹு அன்ஹு நிலை குலைஞ்சு தடுமாறி தரையில உட்கார்ந்துட்டாங்க. சஹாபாக்கள் இந்த ஆயத்து இப்பதான் முதல் முதல்ல இறங்குன மாதிரி நாங்க உணர்ந்தோம்னு சொன்னாங்க. முஸ்லிம்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வந்துச்சு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உலகத்தை விட்டு போயிட்டாங்கன்னு. இப்ப எல்லாரும் மஸ்ஜித் நபவியில இருந்தாங்க. திடீர்னு ஒரு மனிதர் அங்க வந்தார். அன்சாரிகள் தங்களுடைய அடுத்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு மூணு பேரும் நேரா அந்த மஷூரா நடக்கிற இடத்துக்கு போனாங்க. அங்க இருந்த எல்லாரும் அன்சாரிகளிலேயே முதியவரான சாத் பின் உபார் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு பையத் செய்யறதா முடிவெடுத்திருந்தாங்க. ஏன்னா சாத் பின் உபார் ரலியல்லாஹு அன்ஹு மதினாவுடைய தலை தலை சிறந்த தலைவராக இருந்தார். இந்த இஸ்லாமிய பேரரசோட தலைநகரம் மதினாவாக இருந்துச்சு. அதனால மக்கள் இயற்கையாவே அவரை அடுத்த தலைவரா நினைச்சாங்க. ஆனா திடீர்னு அங்க வந்த அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இன்னும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அங்க இருந்த எல்லாருக்கும் புரிய வைக்க முயற்சி செஞ்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பேச ஆரம்பிச்சாங்க. என்னுடைய அன்சாரி தோழர்களே, இஸ்லாத்துல உங்களோட உயர்ந்த தரத்தை யாரும் மறுக்க முடியாது.
இஸ்லாத்துல உங்களுக்குள்ள பற்ற யாரும் சந்தேகிக்க முடியாது. அல்லாஹ் இந்த இஸ்லாமிய மார்க்கத்துக்கும் தன்னுடைய தூதருக்கும் உதவக்கூடிய அன்சாரிகளை உங்களை தேர்ந்தெடுத்திருக்கான். மக்கால இருந்து நபியை வெளியேத்தி உங்க பக்கம் வர செஞ்சான். அதிகமான எண்ணிக்கையில இறை நம்பிக்கை கொண்டவர்களா நீங்க தான் இருக்கீங்க. ஆனாலும் ஆரம்ப கால முஸ்லிம்களுக்கு பின்னாலதான் நிற்க நிற்கக்கூடிய நிலையில நீங்க இருக்கீங்க. அதனால முஹாஜிர்களாகிய நாங்க தலைமை பொறுப்புலையும் அமீராகவும் அந்த அமீருக்கு உதவக்கூடிய அமைச்சர்களாக நீங்களும் இருக்கிறது தான் சரியான தீர்ப்பா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்னு சொன்னாங்க. இப்ப மதீனா பழைய சின்ன அரசாங்கம் இல்ல, இது ஒரு முழு அரேபியாவுடைய அரசாங்கமா இருக்கு. அரேபியர்கள் குறைஷிகளை தவிர வேறு யாரையும் அவங்களோட தலைவரா ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா குறைஷிகள் அரேபியாவோட மிக முக்கிய நகரமான மக்கால வாழ்றவங்க. இவங்க முழு அரேபிய மக்களால ரொம்ப மதிப்பா நடத்தப்பட்டாங்க. மக்கால அரேபியர்களோட முக்கியமான புனித தலமான காபா இருக்கு. இன்னும் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி அப்ரஹாவுடைய அறுபதாயிரம் பேர் கொண்ட படைய ஒரு அற்புதத்தை வச்சு தோற்கடிச்ச பிறகு குறைஷிகளை அரேபியர்கள் ரொம்ப மதிப்பா பார்க்க ஆரம்பிச்சாங்க. முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அதே குறைஷி குலத்துல இருந்து வந்தாங்க. அதனால குறைஷிகள் தான் அரேபியர்களை ஒன்றுபடுத்தி வைக்க முடியும்னு சொன்னாங்க. அங்க இருந்த அன்சாரி தோழர்கள்ல மூத்தவர்களான ஜைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, பஷீர் இப்னு சாத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ரெண்டு பேரும் அன்சாரி தோழர்களுக்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு பேச்சுல உள்ள நியாயத்தை விளக்கி சொன்னாங்க. அங்க இருந்த எல்லாரும் இதை ஒத்துக்கிட்டாங்க. இதுக்கு பிறகு மக்கள் சாத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹுக்கு பையத் செய்யற பேச்ச விட்டுட்டாங்க. ஆனா இன்னமும் யார் கலீஃபா, நபிக்கு பிறகு யார் இவ்வளவு பெரிய ஆட்சி அரசாங்கத்தை கையாள போறாங்கன்னு முடிவெடுக்கப்படல. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நாம உமர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லது அபு உபைதா ரலியல்லாஹு அன்ஹு இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை கலீஃபாவா நியமிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையை பிடிச்சு பையத் செஞ்சுட்டாங்க. உங்களை விட இந்த பதவிக்கு தகுதியானவர் யாரும் இல்லைன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் இந்த சபையில அடுத்த கலீஃபாக்காக யார் யார் பேர் சொல்லப்பட்டுச்சோ அவங்கள பத்தி யாராலும் எந்த கருத்தும் சொல்லப்படல. ஆனா எப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய பேரை சொன்னதுமே எல்லாரும் அதை ஒத்துக்கிட்டாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுவ கலீஃபான்னு அறிவிச்சாங்க. எல்லாரும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையில பையத் செஞ்சாங்க. பையத்னா சத்திய பிரமாணம். இப்படி கொஞ்ச நேரத்திலேயே இவ்வளவு பெரிய முஸ்லிம் சாம்ராஜ்யத்தோட கலீஃபா மக்களோட ஆலோசனைக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. மற்ற எல்லா நாடுகளும் ரொம்ப சத்தம் போட்டு சண்டை போட்டு ரத்தம் சிந்தின பிறகுதான் யார் அடுத்த தலைவர்னு முடிவுக்கு வருவாங்க. இறுதியா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட அறுபத்தி ஓராவது வயசுல கலீஃபாவா ஆனாங்க. கலீஃபாவாக ஆன பிறகு என்னென்ன செஞ்சாங்கன்னு இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவுல பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.